Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு மேசிவான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ 2.0 படத்தோடைய அந்த டிஆர்பி ரேட்டிங் வந்து எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசியிருந்தோம். ஸோ அதை அதிகாரப்பூர்வமாகவே இப்போ ஜீ தமிழ் சேனல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை அறிவிச்சிருக்காங்க. So the best non Sun TV premieres in the market அப்படின்ற மாதிரி அவங்க அறிவிச்சிருக்காங்க அந்த டைட்டில் போட்டு. ஸோ இதன் மூலியமா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சன் டிவி சேனல்ல ரிலீஸ் ஆகாத ஒரு படத்தோடைய அதிகபட்சமான ஒரு டிஆர்பி ரேட்டு தொற்றுக்கு தான் சொல்லணும் நம்ம 2.0 படம். ஸோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா 11.72 டிவிஆர் அந்த ரேட்டிங்ஸை தொட்டிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி ஹையஸ்ட் ரேட்டிங்ல இருந்தது ஸ்டார் விஜயில போடப்பட்ட பாகுபலி பார்ட்டோடைய அந்த 11.06 டிவிஆர் அந்த ரேட்டிங் தான் ஹையஸ்டா இருந்திருக்கு. இப்போ அதை உடச்சி இப்போ நான் சன் டிவி பிரீமியர்ஸ் ரேட்டிங்ல பார்த்தீங்கன்னாக்கா நம்பர் 1 பொசிஷன்ல 2.0 படம் வந்திருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பேட்ட படத்தோடைய டிஆர்பி ரேட்டிங் தான் எல்லாருமே வெயிட்டிங். ஏன்னா அது இது வரைக்கும் இந்தியன் சினிமால எந்த ஒரு படத்துக்கும் கிடைக்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ரேட்டிங் கிடைச்சிருக்கா சொல்லிருக்காங்க சன் டிவி. பட் ஆனால் அது ரேட்டிங்ஸ் என்னன்றதை அந்த நம்பர்ஸ் வெளியிடல. ஸோ அதை வெளியிட்டாங்கன்னா இந்தியாவிலே பார்த்தீங்கன்னாக்கா ஹையஸ்ட் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு டிஆர்பி ரேட்டிங்ல. ஸோ எது எப்படியோ இப்போ பார்த்தீங்கன்னா 2.0 படம் ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டை படைச்சிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நேற்றுக்கு ஆன்லைன் சோசியல் மீடியால எல்லாராலையும் பார்க்க முடிய ஒரு விஷயம் இது. என்ன சொல்றாங்கன்னா கிரீஷ் ஜோஹர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேற்றுக்கு போட்டிருக்க rajini சாரால மட்டும்தான் செய்ய முடிஞ்ச ஒரு விஷயம் இது வரைக்கும் நேத்திக்கு avengers படம் செஞ்சிருக்கு. என்னன்னாக்கா ஏர்லி மார்னிங் ஷோஸ் 3 AM அதுவும் ஒயிட் ஸ்கேல்ல ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஜாம் பேக்கடா இருக்கு. ஸோ டிக்கெட் எல்லாமே வித்து தீர்ந்திருக்கா சொல்லிருக்காங்க. 24/7 அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிளாக்ல ஃபுல்லா வந்து இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இதுக்கு முன்னாடி rajini சாரால மட்டுமே செய்ய முடிஞ்ச ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் rajini சாரோட படம் ரிலீஸ் ஆனாக்கா தமிழ்நாட்டை தாண்டி பக்கத்து ஸ்டேட்டா இருக்கட்டும், இல்ல அக்ராஸ் கண்ட்ரியா இருக்கட்டும், இல்ல வேர்ல்டு வைடா இருக்கட்டும், ஸோ அவரோட படம்லாம் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் ஷோஸ்லாம் வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்ல கூட ஓடும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவரோட படம் வந்து அவ்வளோ ஹைலி எக்ஸ்பெக்டேஷனோட வரும். ஸோ அதை தான் அவர் குறிப்பிட்டிருக்காரு. rajini சாரால மட்டுமே செய்ய முடிஞ்ச ஒரு விஷயத்த இப்ப avengers endgame படமும் செய்ய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. இது rajini ஃபேன்ஸுக்கு ரொம்பவே வந்து ஒரு குஷிப்படுத்துறது தான் சொல்லணும். ஸோ rajini சார் வேர்ல்டு வைட்ல எந்த அளவுக்கு ஒரு பெரிய மாஸ் ஹீரோன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அவர் ஒருத்தருடைய ரெக்கார்டை வந்து இத்தனை சூப்பர் ஹீரோ சேர்ந்து செய்ய வேண்டியது இருக்கு. ஸோ rajini சார் தனி ஒரு ஆளா வந்து மாஸ் காட்டி இருக்காரு, சிங்கம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஃபேன்ஸ் எல்லாம் வந்து கமெண்ட் பண்ணிருக்காங்க அது கீழே. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ rajini சார் டிஆர்பி ரேட்டிங்லையும் பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவல்ல ரெக்கார்ட் படிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் ஒத்தால செய்யக்கூடிய அந்த ஒரு ரெக்கார்டை மொத்த சூப்பர் ஹீரோஸையும் சேர்ந்து செய்ய வச்சிருக்காரு இப்ப rajini சார். ஸோ எந்த அளவுக்கு நீங்க rajini சாரோட அந்த மாஸ் கிரேஸை பாக்குறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க.